ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome back to our channel. இப்போ எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னா, எங்கள் அம்மா ஊரில் வந்து பொங்கல், அங்கே போய் கோயிலுக்கு போகிறோம். அதனால தான் கிளம்பியிருக்கோம். இப்போ இங்கேருந்து இப்போ அம்மா வீட்டுக்கு போகிறேன். அங்கே போகிறதுக்குள்ளே என்னென்னலாம் பண்ணுறோம், என்ன வாங்குகிறோம், என்ன சாப்பிட்றோம், என்ன பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னு இந்த விளாக்ல பார்க்கலாம். ஓகே, ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
பண்ணிக்காங்க.
அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
அதான் போலாம்.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு தான் எங்களோட அவுட்ஃபிட்.
என்ன
அவுட்ஃபிட்டு எப்படி இருக்கோம் ரெண்டு பேரும்? ஓகே, அங்கே போயிட்டு என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்னு பார்ப்போம். ரொம்ப லாங்காலாம் போட்டு போகாது, குட்டி வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் செல்லக்குட்டீஸ். ஓகே, வெயிட் பண்ணுங்க.
எடா தலைவா நீ எந்த தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழித்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணுதே.
கிளம்பிட்டோம், கிளம்பியாச்சு. அம்மா வீட்டில் வந்து டூ டேஸ் இருக்க போகிறோம். ஓகே, வாங்க போகலாம்.
அண்ணா போங்க, அங்க போலாம்.
ம் வாங்க போகலாம். நடந்து போயிட்டுருக்கோம். ட்ரெஸ்ஸு சாரீ தைக்க வேண்டியது இருக்குது. சட்டை தைக்க போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம டவுனுக்கு போகணும் பஸ் ஏறுறதுக்கு. ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். ஆமாம், நகத்துக்கு அடிக்கக்கூடாது பாப்பா. ஆ ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். ஓகே, அங்கே போயிட்டு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டு சாப்பிட்றோமா இல்லை ஜூஸ் குடிக்கிறோமா தெரியல, பார்ப்போம். ஆ என்ன சாப்பிட போறீங்க? ஐஸ்கிரீம் சாப்பிட்றியா? ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோம். ஜூஸ் கடைக்கு வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு என்னம்மா சிந்தாம சாப்பிட்டு ஜூஸ் இல்லைன்னா பப்ஸு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போய் சோறு சாப்பிடணும். ஜிகர்தண்டா சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஜூஸ் குடி. ஓகே, அவள் ட்ரெஸ் எல்லாம் சிந்திடுவா. சாப்பிட்டு முடிச்சுட்டு பார்ப்போம். ஆச்சி வீட்டுக்கு போகிறோம். ஜூஸ் காலி ஆயிடுச்சு, குடிச்சு குடிச்சிட்டோம் சொல்லு. குடிச்சிட்டா ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்கா. ஓகே, அப்புறம் என்ன பண்ணுறோன்னு பார்ப்போம். வீட்டுக்கு வந்தாச்சு, நடந்து போயிட்டு இருக்கேன். வீட்டுக்கிட்ட வந்துட்டோம். பாட்டி அங்கே வரோம். ஓகே, போயிட்டு பார்ப்போம். அவ்வளோதான் செல்லக்குட்டீஸ், வீட்டுக்கு வந்தாச்சு. நான் வீட்டுக்கு வந்து மூணு மணிக்கே வந்துட்டேன். ஆனால் இப்போ வந்து நைட்டு நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். அப்போயே வந்துட்டேன். வந்து சாப்பிட்டுட்டு பூ வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன்ல, ஸோ பூவெல்லாம் கட்டிட்டு எல்லாரும் எல்லார் கூடயும் உட்காந்து பேசிட்டு அப்புறம் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இப்போ வந்து நைட்டு நான் ஃபினிஷிங் வீடியோ கொடுத்துட்ருக்கேன். இன்னும் நாங்கள் நைட்டு வந்து எத்தனை மணிக்கு, ஒரு பத்து ஒம்பது பத்து மணிக்கு கோயிலுக்கு போவோம். முடிஞ்சால் அந்த வீடியோ இதிலே ஆட் பண்ணுறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பாப்பா ஃபோன் வேணுமா? தான் அழுகுறா. ஃபோன் வேணுமா? ஆ, ஆச்சி ஃபோன் வச்சு தரட்டா? ஆச்சி ஃபோன் வேணாம், என் ஃபோன் தான் வேணுமா? காது கேட்காது, சவுண்டாக இருக்கு, கேட்காது. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போய் பார்ப்போம். ஓகே காய்ஸ், வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye, take care.